மேலறை தியானம், அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் மைக் பேட்ரோக்லியோ, வாஷிங்டன், USA. தலைப்பு தொடர்பில் இருக்கவும். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் தொடங்கி 25ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். பல வருடங்களுக்கு முன் உயர்நிலை பாடசாலையில் கற்ற மாணவர்களின் ஒன்று கூடலுக்கு போயிருந்தேன். அவர்களை சந்தித்தது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஆரம்ப பாடசாலையிலிருந்து என்னுடன் கற்ற இருவரை சந்தித்து பேசினேன். பின்னர் நாங்கள் ஒரு மாதம் ஒரு முறை தொலைபேசியில் பேசுவது, ஒவ்வொரு கிழமையும் மின்னஞ்சல் அனுப்புவது, நத்தார் வாழ்த்துக்கள் அனுப்புவது என்று தீர்மானித்தோம். சில காலம் இவை ஒழுங்காக நடைபெற்றன. நாட்கள் செல்ல பேசுவதும் மின்னஞ்சல் அனுப்புவதும் குறைந்தது. நத்தார் வாழ்த்துக்கள் மட்டும் நீடித்தது. இந்த நிலைமை கடவுளுடன் நாம் வைத்திருக்கும் தொடர்புக்கும் ஏற்படலாம். விசுவாசிகள் ஒன்று கூடி ஆராதித்து ஜெபிக்க வேண்டும் என்று எபிரேயர் 10 அறிவுரை சொல்கிறது. தொடர்பை கைவிட்ட சமூகத்திலிருந்த சில விசுவாசிகளுக்காக இது எழுதப்பட்டது. ஒழுங்காக கூடும் பழக்கத்தை அவர்கள் விட்டுவிட்டார்கள். நாங்கள் ஒழுங்காக ஒன்று கூடி வேத வாசிப்பு, வேத படிப்பு, தைரியப்படுத்தல் ஆகியவற்றின் வழியாக கடவுளுடன் தொடர்பை வைத்திருக்கலாம். இது அவசர உலகமானாலும் எமது விசுவாசத்தையும் கடவுளுடனான தொடர்பையும் கைவிட்டு விடாமல் காத்துக்கொள்வோமாக. ஜெபம். அன்பான ஆண்டவரே, மற்ற விசுவாசிகளுடனும் உங்களுடனும் எமது தொடர்பை குறைத்ததற்காக எம்மை மன்னியுங்கள். தொடர்பில் இருக்க உதவி செய்யுங்கள். ஆமீன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: வேத படிப்பும் சபை ஐக்கியமும் நான் கடவுளுடன் தொடர்பில் இருக்க உதவி செய்கின்றன. கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.